வணக்கம். இன்று தேசிய கலை தினம், திருநங்கைகள் தினம், அது மட்டுமின்றி the great Abraham லிங்கனின் நினைவு தினம். இன்றைக்கான திருக்குறள் 134, அதிகாரம் ஒழுக்கமுடைமை. மரபினும் ஓத்துக் கொள்ளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுங்கக் குன்றக் கெடும். பொருள்: ஒருத்தர் மேற்படுத்தப்பட்டோர் இல்லைன்னா பிற்படுத்தப்பட்டோர் அப்படின்னு சொல்லிட்டு எதை வச்சு பிரிப்பாங்கன்னு சொல்லிட்டு போன திருக்குறளை நம்ம சொன்னோம். இப்போ அவங்க என்ன குலத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, அவங்களுடைய ஒழுக்கம் கெட்டு போயிடுச்சு அப்படின்னா அவங்களுடைய வம்சாவழியில இருக்கக்கூடிய மத்த எல்லாருடைய பேருமே கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. ஆகவே உங்களுடைய வம்சாவழியில இருக்கக்கூடிய எல்லாரோட பேருமே தலைத்து ரொம்ப சிறப்பா இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய ஒழுக்கம் என்னைக்குமே கெட்டு போகக்கூடாது. ஆகவே ஒழுக்கத்துடன் வாழுங்கள். உங்களது பிள்ளைகளுடன் தினமும் 10 நிமிடம் உரையாடுங்கள். நன்றி, வணக்கம்.